அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களை மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க இது பலரையும் சென்றடைவது உங்கள் கையில் தான் இருக்குது பொதுவாக ஒரு சில விஷயங்களை ரொம்ப எளிதான விஷயங்களை தினந்தோறும் செய்யும் பொழுது எல்லோருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட முக்கியத்துவம் என்னென்னங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் காலை எந்திரிச்சதுமே வாசல் தெளித்து கோலம் போடுகின்றோம் அப்படி அந்த கோலம் போடுறோம் அப்படின்னா ஈ எறும்பு போன்ற ஜீவராசிகளுக்கு அது உணவாகிறது எடுத்ததுமே அன்னதானத்தில் ஆரம்பிக்கின்றோம் அதுக்கப்புறமா வந்துட்டு முன்னோர்களை மனதில் நினைத்து கொண்டு அவர்களுக்காக உணவிடுவது அப்படிங்கிறது காக்காவுக்கு வந்து சாப்பாடு வைக்கிறது காலையில் எழுந்திரிச்சதுமே சாப்பாடு செஞ்சுட்டு காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறது நிறைய பேர்த்துக்கு இந்த பழக்கம் இருக்கும் இது வந்து முன்னோர்களை திருப்திப்படுத்தக்கூடிய வகையிலே அமைந்துவிடும் பின்னர் வந்துட்டு சாமி கும்பிடும் சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சு தூப தீபம் எல்லாம் காமிச்சு சாமி கும்பிடுறது இது தெய்வத்துக்கு உகந்ததாக கருதப்படும் இதுல ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தினமும் வழிபடுவதற்கு முன்னால் நம் குல குரு அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா நம் மானசீக குரு அல்லது நம்ம தீட்சை வாங்கின குரு இருப்போம் இருப்பாங்க இல்லையா அவங்களை துதித்து விட்டு பிறகு நாம் வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பு அது குருவுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும் அந்த நேரத்தில் இறைவனை போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய பாடல் பதிகத்தை பாடுவது அப்படிங்கிறது ஏதேனும் ஒரு பதிகம் நமக்கு ரொம்ப இஷ்டமான பதிகத்தை தினந்தோறும் பாடினாலும் சரி அது இறைவனுடைய அருட்கடாட்சத்தை நமக்கு பெற்றுத்தரும் பூஜை அறையில் ஒரு உண்டியல் வச்சுக்கோங்க அந்த உண்டியலில் தினம் ஒரு ரூபாயாக போட்டுக்கிட்டு வாங்க இல்லை முடியுது அப்படின்னா ரெண்டு ரூபாய் அஞ்சு ரூபாய் எப்படி வேணாலும் போடுங்க ஆனால் தினம் அதில் கொஞ்சமாக காசு சேர்க்குற மாதிரி பார்த்துக்குங்க இது குலதெய்வத்திற்கு நாம் செய்யக்கூடிய காணிக்கை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த உண்டியல் நிறைவு அல்லது ஒரு வருடத்திற்கு ஒரு முறை அதை உடைத்து அதில் இருக்கக்கூடிய காசுகளை எடுத்துக்கிட்டு நம்ம குல தெய்வ ஆலயத்திற்கு போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் செய்வது அங்கு விளக்கு போடுவது எண்ணெய் வாங்கி தவறுவது இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்துடைய பூரணமான அருள் அப்படிங்கிறது கிடைக்கும் நம்ம தினமும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது யாருக்காச்சும் ஒருத்தருக்காவது உணவிடுவது பசி அப்படின்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒருத்தருக்காச்சு உணவிடுவது இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மனிதர்கள் தேவர்கள் அதே போல் குலதெய்வம் முன்னோர்கள் எல்லாத்தையுமே ஒரே நாளில் நம்ம திருப்திப்படுத்த முடியும் இதுதான் உலகத்திலேயே சிறந்த புண்ணியமாகவும் இருக்கும் கண்டிப்பாக இதில் உடன்பாடு உங்களுக்கு இருக்கும் இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு கொண்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு இது குறித்து அது என்னென்ன புண்ணியங்கள் அப்படின்னு தான் பார்க்கறக்கோம் இப்போ நம்ம சொல்கிற புண்ணியங்களில் எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில் இருந்தாலும் குறைஞ்சது ஒன்றே ஒன்று மட்டுமாவது செய்யலாம் பிறர் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழவே முடியல அப்படிங்கிற சூழ்நிலையில் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்க மனசு ஆறுதல் அடைகிற வகையில் பேசினாலே அதைவிட பெரிய புண்ணியம் எதுவும் இருக்காது அந்த குணம் நிறைய பேத்துக்கு உங்களிடம் இருக்கும்னு நினைக்கிறேன் பிறர் கஷ்டப்படுவதை பார்த்தால் பொறுத்து கொள்ள முடியாத மனம் அவர்களுக்கு சென்று ஆறுதல் கூறுவது அவர்களை வாழ்க்கையில் தேற்றுவது அப்படின்னு இந்த ஒரு அற்புதமான குணம் உங்கள் அனைவரிடமும் இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன் அப்படி இருந்தால் அது இருக்கிறதுலேயே பெரிய புண்ணியம் இறைவன் வந்துட்டு நம்ம உடலால் செய்யக்கூடிய உதவியை காட்டிலும் ஒரு மனிதனை மனதால் தேற்றுவதுதான் சிறந்த புண்ணியமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் அந்த ஒரு அற்புத குணம் இருந்தால் எக்காரணம் கொண்டும் அதை மாற்றி கொள்ளாதீர்கள் பல சோதனைகள் வரத்தான் செய்யும் இருந்தாலும் அந்த குணத்தை விட்டுவிடாதீர்கள் இப்போ என்னென்ன புண்ணியங்கள் செய்தார் இறைவன் நம்ம கூட இருந்து காத்து வருவார் அப்படிங்கிறத பார்க்கலாம் எது செய்தாலும் காத்து வருவார் இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம் மனதால் பிறர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது இன்றைய காலகட்டத்தில் அது ரொம்ப குறைஞ்சி போச்சு இல்லையா அந்த வகையில் பிறர் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சாலே அது பெரிய புண்ணியமாகும் நம்மளை சுற்றி இருக்க உயிரினங்கள் அந்த உயிரினங்களுக்கு உணவு கொடுப்பது அதை பராமரிப்பது அது வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை உண்டாக்கி தருவது சில பேர் வந்துட்டு வீட்டிலேயே குருவி கொடுக்கட்டதுன்னு சின்ன சின்னதாக பாக்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க காக்கா குருவிக்கெல்லாம் சாப்பாடு வைப்பாங்க அதுக்கு தண்ணி வைப்பாங்க இது எல்லாமே அதுக்குள்ளே வரும் அப்படி வந்ததுன்னா அந்த புண்ணியம் ரொம்ப சிறப்பானது ஒருத்தர்னால வாழவே முடியல அப்படிங்கிற சந்தர்ப்பத்துல நம்மால முடிஞ்ச அளவுக்கு உதவுவதும் புண்ணியம்தான் அப்படிங்கற தெரிஞ்சுக்க ரொம்ப முக்கியமானது வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்தல் அப்படிங்கிறதும் அவர்களை முறையாக பராமரிப்பது இந்த இடத்துல பராமரிப்பது அப்படின்னா அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களை வாழ்க்கையில் கஷ்டமில்லாமல் வாழ வைக்க முயற்சி செய்வதுமே சிறந்த புண்ணியம் சில பேர் முதியோர் இல்லத்துக்கெல்லாம் போவீங்க போய் அங்கே இருக்கிறவங்களோட உரையாடுதல் அப்படிங்கிறதே சிறந்த புண்ணியம்ங்க அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரணுங்கிறது அடுத்த விஷயமா இருந்தாலும் அவர்கள் மனதில் மகிழ்ச்சி உண்டாக்கக்கூடிய வகையிலே பேசி நேரம் செலவிட்டீர்கள் என்றால் அதுவே பெரிய புண்ணியமாக இருக்கும் நமது வீட்டு பெரியவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கி கொள்வது அப்படிங்கிறது அதனினும் சிறப்பானது அன்னதானம் செய்கிறது அதே போல படிப்புக்கு உதவுறது இருக்கிறதுலையே பெரிய புண்ணியம் அப்படின்னு இதுதான் ஒருத்தருக்கு எழுத்தறிவிக்க நாம் உதவுவது அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு பள்ளிக்கூடமெல்லாம் போயிடுவாங்க அவங்களால அங்கே படிக்க முடியாது அப்போ மாலை நேரத்தில் ஒரு பத்து நிமிடம் அல்லது அரை மணி நேரம் அவர்களுக்காக செலவிட்டு கல்வி கற்றுத்தருவது அப்படிங்கிறதும் இப்போ அவங்களால படிக்கவே முடியலைன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது உபகரணங்கள் வாங்கி தானம் செய்வதும் இதெல்லாம் நீங்கள் செய்வீங்கன்னு நினைக்கிறேன் ஒரு பென்சில் நீங்கள் வாங்கி தந்தாலும் சரி அல்லது பேனா வாங்கி தந்தாலும் ஒரே ஒரு நோட்டு புத்தகம் நான் வாங்கி தர்றேன் இயலாத குழந்தைக்கு அப்படின்னாலும் அதுவும் எழுத்தறிவிப்பதற்கு சமம் தான் அது இருக்கிறதுலையே பெரிய புண்ணியம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க ரொம்ப ஏழையாக இருப்பாங்க மருத்துவ வசதிக்கு வழி இல்லாமல் இருக்காங்கன்னா ஓ கொஞ்சமாவது ஒரு நாலஞ்சு நாளைக்காவது அவங்களுக்கு ஆகிற மாத்திரை மருந்துகளை நீங்கள் வாங்கி தர்றீங்க அப்படிங்கும் போதும் அதுவும் சிறந்த புண்ணியத்தில் அமையும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பள்ளிக்கூடம் கட்டுறது அதை புனரமைத்தல் அப்படிங்கிறது இது நிறைய பணம் பெற்றவர்கள் செய்கிறாங்க அப்படி செய்ய முடிகிறவங்களுக்கு நம்மளால் முடிகிற சின்ன உதவியை செஞ்சாலுமே அது வந்துட்டு சரஸ்வதி தேவியோட பூரணமான அருளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத மறந்துடறாதீங்க ரொம்ப முக்கியம் வீட்டுக்கு வந்து உறவினர்கள் வர்றாங்கன்னா அவங்களை முறையாக மரியாதை கொடுத்து அவர்களை உபசரிக்கிறது அப்படிங்கிறது சிறந்த புண்ணியம் என்னடா சொந்தக்காரங்களை பராமரிக்க அதாவது உபசரிக்கிறதெல்லாம் புண்ணியமான கண்டிப்பாக அந்த உறவினர்கள் அந்த உறவு அப்படிங்கிறது ரொம்ப மேலானது வீட்டுக்கு வருபவர்களுக்கு முறையான மரியாதை கொடுத்து உபசரித்தல் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான புண்ணியங்களில் ஒன்று கோயில் கட்டுறதும் சரி அந்த கோயிலை பராமரிக்கிறதும் சரி இதில் யார் ஈடுபட்டாலும் அவர்களுக்கு அந்த புண்ணியம் உண்டாகும் அல்லது இந்த மாதிரி பணிகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களால் அளவு உதவி செஞ்சீங்கனாலும் அது புண்ணியத்தை உண்டாக்கி தரும் இதில் குறிப்பானது குருவை மதித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏன்னா அறியாமை என்னும் இருளில் இருக்கக்கூடிய நமக்கு ஒரு ஒளியாக இருந்து இதுதான் நல்லது இதுதான் கெட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறவர் குரு அவருக்கு முறையா முறையான மரியாதை அளித்தல் அவருடைய முடியாத காலம்னு ஒன்று இருக்கும் இல்லையா அந்த கஷ்ட காலம் வயதான காலத்துல அப்ப நம்மனால முடிந்த அளவுக்கு குருவுக்கு உதவுதல் அப்படிங்கிறது ஆகச்சிறந்த புண்ணியமாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவுறதுமே ஒரு பெரிய புண்ணியத்தை உண்டாக்கி தரும் அருகாமையில் உள்ள கோவிலில் போய் விலக்கேற்றதும் புண்ணியந்தான் குளம் வெட்டி தரதும் புண்ணியந்தான் இன்னும் கிணறு வெட்டுறாங்க இல்லையா அது நிலற்குடை அமைக்கிறது இது எல்லாமே புண்ணியத்தில் அடங்கும் அல்லது இவ்வாறு செய்பவர்களுக்கு உதவுதலும் புண்ணியத்தில் அடங்கும் புண்ணியத்தோட கணக்கீடு ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கே அப்படின்னா நீங்க செய்யற எல்லா நல்லதுமே புண்ணியங்களாகத்தான் வந்தமையும் அதுல ரொம்ப சிறப்பானது அப்படின்னா எதிர்கால சந்ததியினருக்காக இயற்கை வளங்களை காத்து வைப்பதும் புண்ணியங்கள் தான் அதில் குறிப்பானது மரங்களை வெட்டாமல் பொதுவாக புது மரங்களை நடுவதும் இருக்கின்ற மரங்களை பராமரித்து வைப்பதுமே புண்ணியத்தில் அடங்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க சாதாரண மரமாக நினச்சிடாதீங்க அது பல்லுயிர் பெருக்கத்திற்கு உதவுவது பல உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை உண்டாக்குவது அப்படிங்கிறதும் மனித இனத்திற்கு சுவாசிப்பதற்கு காற்றை வழங்குவதும் இந்த மரங்கள் தான் அப்போ அந்த மரங்களை நட்டு வைக்கிறதும் அதை வளர்க்கறதும் இல்லை மரங்கள் நடுறதுக்கெல்லாம் இடமில்லைன்னா நீங்கள் பார்க்குற மரத்திற்கு ஒரு வாட்டர் கேனில் போய் தண்ணியை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் ஊற்றுனீங்கனாலுமே அது ஒரு புண்ணியத்தில் தான் அடங்கும் அப்படிங்கிறத மறுப்பதற்கும் இல்லை அதே போல நம்ம சில விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும் செய்கின்ற புண்ணியங்கள் எப்பையும் நம்மை மட்டும் காத்து நிற்காது நாம் எதிர்கால சந்ததிகளையும் காக்க வல்லது அப்போ புண்ணியம் நம் சந்ததிகளை காக்கும் என்றால் நாம் செய்கின்ற பாவங்கள் அதே வகையிலே அந்த தலைமுறைக்கு செல்லும் என்பதால் நாம் தெரியாமல் கூட பாவம் செய்வதை தவிர்த்து கொள்ளுதல் அப்படிங்கிறது அந்த எதிர்கால சந்ததியினருக்கும் சாதகமான ஒன்றாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க நீங்கள் ஊருக்கெல்லாம் ஓடி ஓடி உழைக்கிறீங்க அதனால தான் நம்ம வீட்டில் ஒன்றுமே இல்லைன்னு யாராவது சொன்னால் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் கடினமான சூழ்நிலைகளில் இறைவன் பல சோதனைகளை கொடுப்பார் அதை தாங்கிக் கொண்டு நாம் வாழ்கின்றோம் என்றால் தக்க காலம் வரும்போது நமது சந்ததியினருக்கு மட்டுமல்லாமல் நமக்கும் ஒரு சிறந்த வாழ்க்கையை அவர் ஏற்படுத்தி தருவார் இது கண்கூடாக நம்மால் காண முடியும் இப்போ இப்போ சொன்ன புண்ணியங்களில் நீங்கள் ஏதாவது செய்திருக்கிறீங்க நிறைய குணங்கள் உங்களிடம் இருக்கிறது என்றால் அந்த குணங்களை யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடாதீர்கள் அதை தொடர்ந்து செய்யுங்கள் அந்த புண்ணியங்கள் உங்கள் தலைமுறையை காத்து நிற்கும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை நண்பர்களே நம்ம பதிவு நிறைய பேத்த போய் சென்றடையணும் அவர்கள் இந்த புண்ணியங்களை செய்தால் விடாமல் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலோ அல்லது இதை அவர்கள் செய்யட்டும் அப்படின்னு நீங்கள் நினைத்தாலும் மற்றவர்களுடன் அதாவது உங்கள் நண்பர்களுடனும் இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்